நாம் தமிழர் கட்சியில சம வாய்ப்பு தான். அதாவது தேர்தலில் மட்டும் இல்லை, தேர்தலில் அண்ணன் 234 தொகுதியில 117 பெண்களை களத்துல நிப்பாட்டுறாங்க. அதை தாண்டி கட்சி பொறுப்புலையும் சரி, பெண்ணும் ஒரு ஆண் சம வாய்ப்பு, எல்லா பொறுப்புகள்லையுமே சம வாய்ப்பு. இதை போன்று எந்த கட்சியிலுமே சமூக நீதி, அதே போல சமூக நீதியை கட்சி கட்டமைப்பிலே கடைபிடிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அண்ணன் seeman ஒருவர் மட்டும்தான்.
அவர் மக்களுக்குன்னு ரொம்ப சேவை செஞ்சு ரொம்பவே உழைக்கிறாரு. அது வந்து நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஒரு தடவை அவரை நம்பி எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கன்னா தமிழ்நாடே மாறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அதாவது அவர் பேசுன ஒவ்வொரு விஷயமுமே கூஸ் பம்ப்ஸ் தான் ஆகும். வார்த்தைன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி முடியும் போதும் ரெண்டு குவாட் மாதிரி சொல்லிட்டு போவார். லைக் தமிழ் தாய் வாழ்க, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் வந்து மெயினாவே கூடவே இருக்கிறது. ஏன்னா வந்து.
இன்னைக்கு seeman அண்ணாவுடைய பிறந்த நாள் எப்படி பார்க்க?
இது உலக தமிழர்கள் கொண்டாட வேண்டிய நாள் இன்று. ஏன்னா தமிழ் தேசத்தின் முதல்வர் யார் என்று சொன்னால் அது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள்தான். அதனால் தமிழர்களாகிய நாம் வந்து எல்லோருமே இன்று மிகப்பெரிய விழாவாக கொண்டாட வேண்டிய நாளாக இந்த நாளாக நாங்கள் கருதுகிறோம்.
2026க்கு இந்த ஒரு பிறந்த நாள் எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம்.
உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு பிறந்த நாளுன்னு கிடையாது, நாங்கள் அடுத்தடுத்து எடுக்கிற நிகழ்வுகள் எல்லாமே 2026க்கு மிகப்பெரிய தாக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
நாம் தமிழர் கட்சி வந்து மற்றவங்களுக்கு மட்டும் என்ன, இந்த திராவிட அரசியல் வந்து மனிதர்கள் மட்டும்தான் இந்த உயிர்கள் அப்படின்னு 60 ஆண்டு காலமாக உலக பார்வையில் கொண்டு வந்தாங்க. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் தான் அனைத்து உயிர்களுக்குமானது அரசியல் என்றதை ஒரு கோட்பாட்டை முன்வைத்து மலை, காடு, தண்ணீர் வளம், நீர்வளம், நிலவளம், மற்ற பூச்சிகள் எல்லாமே அண்ணன் seeman அவர்கள் பேசி கொண்டு வராங்க. அதனால அண்ணனை தெரியும்.
seeman அண்ணாவிடம் பிடித்த ஒரு விஷயம், பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா?
அண்ணன்ட்ட பிடிக்காதது எதுவுமே கிடையாது. ஆனால் பிடிக்காது என்ன, அவருக்கு வந்து தன் குடும்பத்தை விட தமிழ் தேசியத்தை மிகவும் நேசிக்கிறாரு. அவர் மேடையில் என்ன முழக்க வைக்கிறாரோ அதுதான் 24 மணி நேரமும் யாரிடம் பேசினாலும் அதே ஒரு வார்த்தை தான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கோவம்ன்றது அண்ணன் கிட்ட ரொம்ப இருக்குன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு?
எங்கள் தலைவர் சொல்வாருன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம காணொலி வழியாக தான் என் தமிழை தொட்டுப்பாரு, அப்போ என்னோட கோபம் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே போல் எங்கள் அண்ணனிடம் நீங்கள் என் தமிழை பற்றி பேசுங்கன்னா அப்போ மிகப்பெரிய ஒரு கோபம் எங்கள் அண்ணனிடம் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள்லயே உங்களுக்கு பிடிச்ச கொள்கை அப்படின்னா என்ன?
எல்லா கொள்கையுமே பிடிச்ச கொள்கை தான். ஏன்னா எல்லாமே அண்ணன் கொண்டு போகிற தத்துவம் எல்லாமே மனிதர்களாகிய நமக்கு மட்டும் அல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் ஆனதுனால அண்ணன் கொண்டு வர எல்லா செயலுமே உறுதியானது தான். அந்த கொள்கை எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்கதான் செய்யுது.
நாம் தமிழர் கட்சி சார்பா நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நான் வந்து 12 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முதியோர் பென்ஷன் வந்து நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மளை விட தாழ்த்தப்பட்ட நம்ம ஏழைகளுக்கு வந்து போய் சேர்ந்தது கிடையாது. அவங்களுக்குலாம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா வாங்கி கொடுத்துருக்கோம். விதவை பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம். காவை அடைச்சிருக்குதுன்னா நாங்கள் மனு போட்டு அந்த காவை கிளீன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏரி குளங்களை தூர்வாரியிருக்கோம். மலைகள்லாம் உடைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நாங்கள் தடுக்கப்பட்டிருக்குது. பெண்கள் பாலியல் தொல்லை நடக்கிற இடத்துல எல்லாமே மகளிர் சார்ந்து நாங்கள் மனு கொடுக்கப்பட்டு அவங்கள கைதும் செய்யப்பட்டிருக்காங்க.
இந்த நாள்ல மக்களுக்கும் seeman அண்ணாக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இந்த நாளில் வந்து எங்கள் அண்ணன் தமிழ் தேசியத்திய முதல்வராக எப்போவோ ஆயிட்டார். ஏன்னா அவருடைய அரசியல் களத்து இல்லாமல் இங்கே எங்குமே இல்லை. அவருடைய அறிக்கையை பார்த்துட்டு இந்த 60 ஆண்டு கால அதிகாரமே செயல்படுத்துகிறாங்க. அண்ணன் seeman என்ன அறிக்கை அனுப்புறாரு, நம்ம என்ன செய்யலாம் அப்படி பார்த்துட்டு அதை காப்பி அடித்து அவங்க அறிக்கையாகவே அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் வந்துட்டார். அண்ணன் மனசுலையும் பதிஞ்சிட்டாரு. அவர் வந்து உடல்நலத்தை பார்த்துக்கொள்ளணும். அதிகமாக பேசுகிறாரு. எங்களுக்கு இருக்க ஒரே ஒரே வாய்ப்பு அண்ணன் seeman அவர்கள் தான். எல்லாம் அந்த அந்த ஈசனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அண்ணன் என்றும் இளம் பருவத்தோடையே தமிழ் தேசியத்தை வெல்லணும்னு ஆசைப்படுறோம்.
அவர் மக்களுக்குன்னு ரொம்ப சேவை செஞ்சு ரொம்பவே உழைக்கிறாரு. அது வந்து நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஒரு தடவை அவரை நம்பி எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கன்னா தமிழ்நாடே மாறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, இப்போ நீங்க ஒரு 3 மாசத்துல இவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கையோடு நீங்க வந்து இங்க பயணம் பண்றீங்க. நீங்க எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி பற்றியோ அதன் கொள்கை பற்றியோ சொல்லி மாத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இருக்கிறாங்க, ஒரு 20 பேர்கிட்ட இருக்கிறாங்க. எங்கள் ஸ்ட்ரீட்லேயே, எங்கள் தெருவில் ஒரு 20 பேர்கிட்ட இருக்கிறாங்க. என்னை நம்பி வாக்களிப்பாங்க. அந்த மாதிரி அவர் தமிழ் பேசுறது ரொம்ப பிடிக்கும். தமிழ் மக்களுக்காக தமிழையே பேசி அவர் பெற்றோருக்கு தான் நன்றி சொல்லணும், அவர் தாய் தந்தையருக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படி ஒரு தமிழகத்திற்கு தமிழ் மகனாக அவர் பிறந்ததுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிச்சுட்டு வரீங்க, நிறைய அரசியல் பேசிட்டு வரீங்க. எத்தனை வருட காலமாக நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்?
இப்போ ரெண்டாவது வருடம்னு நினைக்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கட்சியில் சேர்ந்தேன். அதிலிருந்து பயணம் போயிட்டுருக்கு.
சரி, எந்த ஒரு விஷயத்தால் நீங்கள் seeman அவர்களை பார்த்து ஈர்க்கப்பட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
திமுக, அதிமுக, பாஜக 3 பேரே ரவுண்டு கட்டி அடிக்கிற அந்த மனப்போக்கு. ரெண்டாவது துணிச்சல், எதுக்கும் துணிஞ்சு பொது மேடையாகட்டும், நாம் வந்து ஒருத்தரை உண்மையிலே ஒரு அயோக்கியனை திட்டணும்னா கூட கொஞ்சம் பயந்து டீசெண்டாக பொறுமலை அடக்கிப்போம். ஆனால் வீட்டுக்குள்ளே என்ன செய்வோம், பொறுமை தள்ளுவோம், இப்படி நாசம் பண்ணுறீங்களேடா அப்படின்னு. அதை அவர் மேடையில் பேசும்போது, ச்சே நம்ம எண்ணங்களுக்கு ஒத்த ஒரு ஆளாக இருக்கிறாரு, நம்ம பொறுமுற மாதிரியே ஒருத்தர் பொறுமுறாரு, நம்ம கோபத்தை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கிறோம், ஆனால் அவர் அதுக்கு வடிகால அங்கே பேசுகிறாரு அப்படிங்கிறது. இன்னும் ஒன்று, எந்த அயோக்கியர்கள் கூடையும் பணத்துக்காகவோ பதவிக்காகவோ கட்சி அடமானம் வைக்காம தனித்து நிற்கிறாரு பாருங்க, அதுதான் ரொம்ப பிடிச்சது. அப்புறம் எந்த சோதனை வந்தாலும் துவளாமல் சோர்ந்து போகாம 1% இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அண்ணன் ஒருவரால் மட்டும்தான் இது சாத்தியம் அப்படிங்கிற அந்த சோர்வின்மை, இந்த துணிச்சல், சோர்வின்மை, தனித்துவமா நிக்கிறது, இந்த மூணும் தான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது.
திரு seeman அவர்கள் நிறைய பேசியிருக்காரு, நிறைய மேடைகள்ல, நிறைய கூட்டங்கள்ல. அதுல உங்களுக்கு பிடித்த ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையால் நான் அதிகம் ஈர்க்கப்பட்டேன், மறக்கவும் முடியாது அப்படின்னா அது என்ன வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படி சொல்ல போனா பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்கும்போது, குறிப்பா மணிப்பூர் இந்த ஆசிபா அந்த சம்பவத்தை, அப்ப நான் கட்சியில இல்லை, ஆனா அவருடைய பொதுக்கூட்ட மேடை பேச்சுகளை கேட்டுக்கிட்டு இருக்கேன் வீட்டுல.
ஆமா ஆமா.
அப்போ ஆசிபாவோட அந்த சம்பவம், அந்த கோர சம்பவம் நடந்த விஷயங்களை அவரு சொல்லும்போது, என் ஆட்சியில இப்படி என் பிள்ளை மேல ஒருத்தன் கை வச்சான்னா அவனுக்கு அந்த தண்டனை, அவன் குற்றவாளி நிரூபிக்கப்படும் போது பொது வழியில வந்து நானே தண்டனை நிறைவேற்றிட்டு தான் திருப்பி என் நாற்காலி, முதல்வர் நாற்காலியில போய் உட்காருவேன்னு சொன்னாரு. அது ரொம்ப ஒரு பெண்ணா, பெண்ணை பெற்ற அம்மாவா அந்த களத்துல பணிபுரிஞ்சு நிறைய விரக்திக்குள்ளானனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
சமூகத்துல அரசியல்ங்கிறது வந்து ஆண்களே ஒரு பொதுவா பார்க்கப்படாத ஒரு தருணத்துல பெண்களும் அரசியல்ல பங்கேற்கணும். அரசியல் என்பது உன்னுடைய வாழ்வியல், அரசியல் எல்லாருக்கும் பொதுவானது அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்ததே எனக்கு அண்ணன் தான். அதையும் தாண்டி இன்னும் சொல்ல போனா, உன் மொழி தெரியாதவன் உனக்கு இறைவனாக இருக்க முடியாது, உன் வழி தெரியாதவன் உனக்கு தலைவனாக இருக்க முடியாதுன்னு அண்ணன் சொன்னார். அதெல்லாம் அண்ணனோட இதை கேட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் உணர்ந்துக்கிட்டேன், இந்த அரசியல் நம்ம வாழ்வியல், நமக்கு தேவை, நமக்கு என்ன நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்க வந்தோம்.
சரி, திரு seeman அவர்களிடம் பிடித்த விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அண்ணன் பேரன்பு எல்லாரும் சொன்ன மாதிரி அண்ணன் தங்கச்சி அப்படின்னு எனக்கு வந்து உண்மையில கூட பிறந்த அண்ணன் கிடையாது, தங்கச்சின்னு எப்பவும் அழைப்பாங்க. அந்த பேரன்பும் இந்த இடத்துலையும் அண்ணனோட தன்னம்பிக்கையை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை அண்ணன். இந்த அளவுக்கு தொடர்ந்து தொடர்ந்து நிற்கிறாங்க எங்கள் அண்ணன். அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அண்ணன்கிட்ட.
சரி, ஓகே.
அண்ணனை பார்த்தா எனர்ஜி தான் வரும் எங்களுக்கு, தன்னம்பிக்கை கூடும்.
இப்ப நீங்க கட்சியில பயணிக்கிறீங்களா? கட்சி சார்ந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும், பெண்களுக்கு முன்னுரிமை எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க நாம் தமிழர் கட்சியில?
நாம் தமிழர் கட்சியில சம வாய்ப்பு தான். அதாவது தேர்தலில் மட்டும் இல்லை, தேர்தலில் அண்ணன் 234 தொகுதியில 117 பெண்களை களத்துல நிப்பாட்டுறாங்க. அதை தாண்டி கட்சி பொறுப்புலையும் சரி, தகவல் தொழில்நுட்ப பாசறைன்னா ஒரு பெண் தான் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க தலைமையேற்று. சுற்றுச்சூழல் பாசறையா இருந்தாலும் அவங்களும் ஒரு பெண் தலைமையேற்று நடத்துறாங்க. இப்போ கட்சி பொறுப்புல, அதாவது ஒரு தொகுதியிலேயே ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர்னா ஒரு பெண்ணும் ஒரு ஆண், சம வாய்ப்பு, எல்லா பொறுப்புகள்லையுமே சம வாய்ப்பு. இதை போன்று எந்த கட்சியிலுமே சமூக நீதி, அதே போல சமூக நீதியை கட்சி கட்டமைப்பிலே கடைபிடிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அண்ணன் seeman ஒருவர் மட்டும்தான். வேற எங்கேயுமே நீங்க தேர்தலில் கூட சமூக நீதி கிடையாது, இன்னைக்கு கிடையாது. இல்லை பொது தொகுதியில ஆதித்தமிழரை நிறுத்தவே மாட்டாங்க, அப்படிதான் வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
அண்ணன் அதுக்கெல்லாம் முன்னுதாரணமா ஏற்கனவே 2014லேயே அது 16லேயே அண்ணன் செய்து காட்டுட்டாங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு கட்சி கட்டமைப்பிலே பெண்களுக்கு முன்னுரிமை, எல்லா தளத்திலையும் நாங்க வந்து நிற்க முடியும், தைரியமா நிற்க முடியும், பாதுகாப்போட நிற்க முடியும். எந்த கட்சியை போல ஒரு பெண் வரான்னா உடனே எழுந்து இருக்கை கொடுப்பாங்க, பாதுகாப்பு உணர்வு இங்கே இருக்குது. நாங்கள் என்னோட பெண் பிள்ளைகளை நான் கூட்டிகிட்டு வருவோம். ஏன்னா அவங்க இங்கே கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. அரசியல் மட்டும் இல்லை, சமூகத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்குது. அதனால தைரியமாக இங்கே எந்த பெண்ணாலும் பயணிக்கலாம். தன் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து ஒரு முறையாவது இந்த கூட்டத்துக்கு வந்து அமர்ந்து இருந்து கேட்டுட்டு போங்க யாரா இருந்தாலும்.
இப்போ திரு விஜய் அவர்கள் வந்திருக்காங்க, அதனால seeman அவர்களின் ஓட்டு பறிபோக போகுது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் ஆகுது. இதை நீங்க ஒரு தொண்டரா எப்படி பாக்குறீங்க?
அது எப்படிங்க எனக்கு முடியும்? மலை அண்ணன் வந்து மலை, அவர் ஒரு மடு, இன்னைக்கு தான் வந்திருக்காரு. மலைக்கும் மடுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லுவோம்ல நம்ம, அதை மாதிரி தான் அண்ணன் மலை. அவங்க வந்து நிரூபிச்சிட்டாரு. அண்ணன் தனித்து நின்று, யாரோட கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று 8.2 விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி இருக்கிறார் அண்ணன். அவரோட இன்னைக்கு வந்து அவரோட ஒப்பிட்டு கூட நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், சிந்திச்சும் பார்க்க போறதில்ல, ஒப்பிடவே முடியாது.
இப்போ உங்க வீட்டுல பசங்க இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, விஜய் ரசிகர்லாம் இருப்பாங்கல்ல நிச்சயமா. இப்ப அவங்கள நீங்க எப்படி இதை சொல்லி மாற்றுவீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ வந்து ஒன்று, இப்போ நீங்கள் எங்கள் வீட்டில் சொல்கிறீங்களா, எங்கள் வீட்டில் என் பிள்ளைகள் வந்து தெளிஞ்சிட்டாங்க. ஏன்னா நான் இங்கே அரசியல் பாடம் கற்றுக் கொடுத்துட்டோம். இப்போ நான் சொல்லியோ யார் சொல்லியுமோ அவங்க வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. அவங்களுக்கே சுய அறிவு இருக்கும். என் பிள்ளைங்க வந்து உண்மையிலே 18 வயது நிரம்பிய உடனே மாமாக்கு நான் வாக்கு செலுத்தியாச்சுன்னே சொல்லிட்டாங்க. மாமான்னு தான் சொல்லுவாங்க, அண்ணனா வாக்கு செலுத்தியாச்சு, என் பொண்ணுலாம் செலுத்திட்டா, மாமாக்கு தான் செலுத்துவா. இனி அவளுக்கு தெரியும் இந்த நாளைய தலைமுறை நல்லா இருக்கணும்னா எந்த அரசியல் இங்கே தேவை, இந்த பூமி பந்தை பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்கா, சூழலியல் சார்ந்து யார் பேசுறவங்க இருக்கிறாங்க, மண்ணு தேவை, மழை தேவை, மழை பொழிவு தேவை, இது எல்லாம் தேவை. இது இருந்தாதான் நம்ம எல்லாருக்கும், அண்ணன் சொன்ன மாதிரி சோறு இருந்தாதான் எல்லாமே, அது விவசாயம், இதை எல்லாம் பேசுறது தான் அரசியல்ங்கிறத புரிதல் தெளிவாக எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இருக்கு. மற்ற பிள்ளைகளுக்கும் நான் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இன்னைக்கு இருக்கிறது ஒன்றும் ஒரு திரைக்கவர்ச்சியை மட்டும் வச்சுமே எதையும் பண்ண முடியாது. எதையும் இங்கே நம்ம மொழி இழந்து நிற்கிறோம், நம்ம வழிபாடவும் முடியல, நம்ம தாய்மொழியில நம்மளால் வழக்காட முடியல. இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. இது எல்லாத்துக்கும் தீர்வு இருந்தால் தான் நீ நாளைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா என் தலைமுறை நல்லா இருக்கணும். அதுக்கு தான் இந்த இடத்துல அதை இந்த இளைய பிள்ளைகள் உணர்ந்திருக்கிறாங்க. உணர முடியாதுன்னு இல்லை, நம்ம எளிதாக புரிய வைக்கலாம்.
நான் நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிக்கிறதுக்கு காரணம் என்னோட அப்பா தான். கட்சி தொடங்கின காலத்துல இருந்தே அப்பா வந்து நாம் தமிழர் கட்சியில தான் பயணிச்சிட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு 6வது 7வது படிக்கும் போதுல இருந்தே நாம் தமிழர் கட்சியில நடக்கிற ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் போயிருக்கேன், பெரியப்பா பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஸோ கட்சியை ஆரம்பிச்சு எத்தனை வருடம் ஆகுது, அத்தனை வருடம் நானுமே அப்பாவோட சேர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்கேன்.
சரி, திரு seeman அவர்களின் உடைய விஷயத்துல இதால் நான் ஈர்க்கப்பட்டேன் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்வீங்க?
seeman பெரியப்பா, அதாவது முதல்ல நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் வந்து எனக்கு அறிமுகமே அப்பா மூலியமா தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், ஸோ இதை தேசிய தலைவர் மேலே இருந்த பற்றுனால seeman பெரியப்பாவோட வந்து பயணிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அவர் ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தாரு, இந்த நம்ம நாம் தமிழர் கட்சி இதுக்காகலாம் தான் நிற்குது, நம்ம தமிழரோட உரிமைக்காக நிற்கிறோம், அந்த மாதிரி நம்மளோட தாய் தமிழ் நிலத்துல என்ன நடந்தது எல்லாமே ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்கும்போது எனக்குமே வந்து ஓ இவ்வளோ விஷயம் நடக்குது, இவ்வளோ விஷயம் இருக்கா, நம்மளுமே வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை கொடுக்கணும் அப்படின்றதுனாலதான் ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரலுமே பயணிச்சுட்டு இருக்கேன்.
திரு seeman அவர்கள் நிறைய மேடையில பேசியிருப்பாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இந்த வார்த்தை வந்து எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் சொன்ன அந்த வார்த்தை என்ன நம்மளால மறக்கவே முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கா அந்த மாதிரி?
அதாவது அவர் பேசின ஒவ்வொரு விஷயமுமே கூஸ் பம்ப்ஸ் தான் ஆகும். ஆனா அவரு வார்த்தைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி முடியும் போதும் ரெண்டு குவாட் மாதிரி சொல்லிட்டு போவார். லைக் தமிழ் தாய் வாழ்க, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் வந்து மெயினாவே கூடவே இருக்கிறது. ஏன்னா வந்து இது ரெண்டுத்துலயே எல்லாமே அடங்கிடுது. நாம் தமிழர் கட்சி என்னென்ன கொள்கை வச்சிருக்கு, கோட்பாடு வச்சிருக்கு, இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு வார்த்தைகள்ல அடங்கிருது அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதுவே போதுமானது. தமிழ் தாய் வாழ்க, தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க, இது ரெண்டு போதுமானது.
சரி, 2026 தேர்தல்ல புதிதாக விஜய் அவர்களும் களமிறங்க காத்திருக்காரு. விஜய் வந்தா சீமானின் ஓட்டுகள் பறிபோகும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அதாவது இவங்க வந்தா அவங்க வந்தா ஓட்டு போயிரும் அப்படின்ற பயம் அங்க இல்லை. ஏன்னா வந்து சீமானுக்காக கூட இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா seeman அப்படின்ற ஒரு பேருக்காகவோ இல்லை வந்து ஒரு திரைப்பட இயக்குனர் அப்படின்றதுக்காகவோ நல்ல பேச்சாளர்ன்றதுக்காகவோ கிடையாது. அவருடைய கொள்கை கோட்பாடுக்காக தான் seeman பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க. ஒருவேளை seeman கொள்கை கோட்பாடுல இருந்து வெளியே போயிட்டாரு அப்படின்னா, லைக் அவரை கூட்டணி போயிட்டாரு, இல்லை வேற ஏதாவது ஒரு ஒரு தேசிய கட்சியோடைய மாநில கட்சியோடய போயிட்டாரு அப்படின்னாலே வந்து பிரிஞ்சிருவாங்க. இன்ன வரலுமே நம்ம கூட இருக்கிறதுக்கான ஒரே காரணம் அவருடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா விஜய் உள்ள வர்றது பாத்தீங்கன்னா ஒரு பயம் தான். ஆக்சுவலா வந்து திமுக வந்து பாத்தீங்கன்னா கடந்த 5 வருஷத்துல அவங்களோட ஆட்சிகள் வந்து அந்த அளவுக்கு சரி இல்லை. ஸோ கண்டிப்பா மக்களுக்கு வந்து அவங்களுடைய ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய விழாது. இப்ப திமுகவா அதிமுகவா இவங்க ரெண்டு பேர்த்த தவிர்த்து பார்த்தா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி தான் வந்து இவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு ஆப்ஷனு. இப்ப நாம் தமிழர் கட்சியோட ஓட்டை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வந்து இறக்கியிருக்காங்க. ஆனா என்னதான் விஜயோட இருக்கவங்க வந்து ஒரு அறியாமை, இப்போ எப்படி சொல்றது, இப்ப 2024ல ஒரு வேளை ஓட்டு பிரிஞ்சாலுமே கூட ஒரு அறியாமையில தெரியாம போட்டுருவாங்களே தவிர அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா திமுக அதிமுக மறுபடியும் அதே குழியில போய் விலக மாட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டோட தலையெழுத்து மாத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் முடியும்.
சரி, இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள நிறைய பேர் விஜய் ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ஆமா,
அவங்களெல்லாம் நீங்க எதை சொல்லி மாத்தணும்னு நினைக்கிறீங்க? எப்படி அத மாதிரி முயற்சி பண்ணிருக்கீங்களா?
அதுதான் அங்க வந்து ஒரு ஒரு மீம் தெரியுமா, நீங்க வந்து எதை வேணாலும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்காதீங்க, எதிரில் இருக்கவன் விஜய் ரசிகனா கூட இருக்கலாம். அந்த மாதிரிதான் ஆக்சுவலா ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கூட எனக்கு தெரிஞ்சவங்க படிச்சவங்க திடீர்னு நான் டிவிக்கு ஏன்னா எதுக்குயா நல்லா தானே இருந்தவனுக்கு என்ன ஆச்சு, எனக்கு ஒரு மாதிரி பரிதாபமா இருக்கு. ஏன்னா வந்து அவங்களே என்னோட நல்லா அறிவாளிங்க, நல்லா சிறந்தவங்க, நல்ல பேச்சாளர்கள், அவ்வளோ அறிவாற்றல் இருக்கு. ஆனா வந்து ஒரு நடிகன் அப்படின்ற ஒரு ஒரு மோகம், அதனால வந்து அவங்க மாறும்போது எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வந்துருவாங்க வெளியே. இப்போ
அவங்க கிட்ட சொல்லிருக்கீங்களா தமிழ் தேசிய கொள்கை பற்றியோ திரு seeman அவர்களுடைய அரசியல் நகர்வு பற்றி?
அதாவது தெளிவு இருக்கிறவங்க கண்டிப்பா டிவிகேக்கு ஓட்டு போட மாட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ல நிறைய பேர் விஜய் ரசிகர்களா இருக்காங்க. ஆனா ஓட்டு எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடுவாங்க. ஏன் காரணம்னா நாங்க பேசும்போது நிறைய சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருக்கு இப்படிலாம். ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், கண்டிப்பா நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடுவோம் அப்படின்னு. இப்போ ஒரு சில பேர் வந்து அந்த மோகத்துல இருக்காங்கன்னா, இப்ப வந்து அந்த எரியிற விளக்குல கை விட்டா சுற்றுன்னு நமக்கு தெரியும். இல்ல நான் விட்டு தான் சுட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வெளியே வருவோம் அப்படின்னா, அவங்க வந்து விஜய் வந்து அதை பயங்கரமா சினிமாவில மாத்துற மாதிரி அடுத்த சீன்ல மாத்திட்டு வரேன்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்காதுங்கிறது ஓட்டு போட்டு ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
சரி, 2026 தேர்தல்ல ஒருவேளை அரசியல் நகர்வின் காரணமாக திரு seeman அவர்கள் கூட்டணி வைத்தால் ஒரு தொண்டராக நீங்க ஏத்துப்பீங்களான்ற கேள்வி.
கூட்டணி வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு காலத்துலயுமே அவர் வந்து மாநில கட்சிகளோடயோ இல்லை வந்து தேசிய கட்சிகளோடய கூட்டணி போக மாட்டாரு. ஏன்னா அப்படி கூட்டணி போகணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்திருந்ததுன்னா அவர் இப்பதான் போகணும்னு இல்லை. அவர் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே 10 வருஷத்துக்கு முன்னாடியே கூட போயிருக்கலாம். ஏன்னா அப்ப கட்சி இந்த அளவுக்கு வளரல. அப்ப வந்து நிறைய பேத்துக்கு நாம் தமிழர்னாலே தெரியாது, seeman பேருனாலே தெரியாது.
ஆமா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போதே வந்து அவரோட கொள்கையிலையும் கோட்பாடுலையும் மாறாம இருந்தவர் இப்போ வந்து இத்தனாயிரம் மக்கள் பின்னாடி இருக்காங்கன்றப்ப கண்டிப்பா தடம் மாற மாட்டாரு. பெரியப்பா நீங்க வந்து கவலைப்படாதீங்க, வந்து இவ்வளோ ஓட்டை கம்மியாவது ஒரு ஓட்டு பிரியும் அந்த மாதிரிலாம் நீங்க எந்த ஒரு கவலையும் பட வேணாம். நாங்க வந்து எல்லா காலத்துலயும் உங்க பின்னாடி தான் நிற்போம். அதனால நீங்க கவலையே பட வேணாம். உங்களுக்கு எந்த பிரச்சனை எதுனாலுமே கடைசி வரலும் நாங்க கூட கூட இருப்போம். ஸோ உறுதியா நம்ம வெல்லுவோம். இன்று இல்லைனாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு நாள் வெற்றி நமக்கு தான். அதனால நீங்க கவலைப்படாம பயணிங்க, உங்க கூடயே நாங்க இருக்கோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பெரியப்பா.
நன்றி நன்றி.